ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம பச்சை மொச்சக்கொட்டை இருக்குது இல்லைங்களா, அதில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி புளி போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பாட்டுக்கும் களிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க களி செஞ்சு கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். இந்த மொச்சை பார்த்திங்கன்னா உடம்புக்குமே ரொம்ப நல்லது, அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்மளுக்கு பொங்கல் டைமில் பச்சை மொச்சக்கொட்டை அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்கும். மற்ற சீசனில் நம்மளுக்கு அவரைக்கொட்டை இல்லை மொச்சைன்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. காஞ்ச கொட்டையை வாங்கி கூட நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சு இதே மெத்தடில் குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்பு பொரிஞ்சதும் காயை போட்டு நல்லா வணக்கிட்டு மூடி வச்சிடலாம். சேலம், கோயம்புத்தூர் சைடு வந்தீங்கன்னா கொங்கு மண்டல பகுதிகளில் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி அவரைக்கொட்டை போட்டு குழம்பு வைப்பாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். காய் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இது பச்சை மொச்சைங்கிறதுனால நம்ம அதிகமாக குக்கரில் விசில் கொடுக்க தேவையில்லை. ஒரு நாலஞ்சு விசில்லே உங்களுக்கு அவரைக்கொட்டை வெந்துடும். பாருங்கள், அவரைக்கொட்டை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கிரேவி பேஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். அதில் ஒரு பத்து பல்லு போல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது குழம்புக்கு நல்ல ருசி கொடுக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்காத டைமில் நம்ம பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் பூண்டு வதங்கணும். குழம்புக்கு இந்த மாதிரி வணக்கி நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது குழம்புக்கு இன்னும் நல்ல ருசியாக இருக்கும். குழம்பு பொடி மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதிலே மிளகாய் பொடி இருக்குது, அதனால் நான் தனி மிளகாத்தூள் சேர்க்கலை. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க மொச்சையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தேங்காவை பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காவை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம்.
இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். தேங்காவை ஒரு பேஸ்ட்டாக மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன் தண்ணியில், அதையும் கரைச்சி புளி தண்ணி விட்டுக்கலாம். நம்ம புளிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தேங்காவில் வெங்காயம் பூண்டெல்லாம் வணக்கி ஆட்டும்போது குழம்புக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்தாச்சு. ஒரு கால் மணி நேரம் போல் மீடியம் ஃப்ளேமில் குழம்பு நல்லா கொதிக்க விட்டோம்னா நம்மளோட டேஸ்டான மொச்சக்கொட்டை காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபிஸில் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சாப்பாடாக இருந்தாலும் காலி ஆகிடும். களி பிடிக்காதவங்க கூட ரெண்டு உருண்டை களி தாராளமாக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இந்த ரெசிபி கட்டாயம் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.